உணவு தொடர்பான நோய்களால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பிறப்பு விகிதம் குறைந்து வரும் அதே வேளையில் உணவு தொடர்பான நோய்கள் அதிகரித்துள்ளமை நாட்டிற்கு ஒரு சவாலாக மாறியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கையின் உணவு பாதுகாப்பு நிர்வாக பொறிமுறையை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் தற்போதைய உணவு பாதுகாப்பு சவால்கள், தீர்வுகள் மற்றும் சிறந்த நடைமுறைகள் குறித்து பங்குதாரர்களிடையே புரிதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பு மரியட் கோர்ட்யார்ட் ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றிருந்த போதே இதனை தெரிவித்த அவர், உணவு தொடர்பான நோய் நிலைமைகளை சுகாதார அமைச்சு தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. அனைவரின் ஒற்றுமை மற்றும் முயற்சியால் இந்த சவாலை சமாளிக்க முடியும் என்று நம்பிக்கையுள்ளது. உணவு பாதுகாப்பு குறித்து அனைத்து தரப்பினரின் கவனத்தையும் ஈர்ப்பது மிகவும் முக்கியமானதாகும். இச்செயல்முறையை உற்பத்தி, புள்ளி விவரங்கள், தரவு மற்றும் ஒழுங்குமுறை ஆகிய அனைத்து துறைகளும் இணைந்து செயல்படுத்த வேண்டும். மின்னணு, அச்சு மற்றும் சமூக ஊடகங்கள் உட்பட அனைத்து ஊடகங்களும் உணவு பாதுகாப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொறுப்பை கொண்டுள்ளன. ஊடக விளம்பரங்கள் மூலம் வழங்கப்படும் அறிவுரைகளை பொதுமக்கள் நம்புகின்றனர். அவ்வாறு விளம்பரப்படுத்தப்படும் உணவுகளை பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு வழங்கலாம். ஆகையால் ஊடகங்கள் பொறுப்புடன் செயல்படுவது மிகவும் முக்கியம். ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு, ஐரோப்பிய ஒன்றியம் நிதியுதவி அளிக்கும் வேளாண் உணவுத்துறை திட்டத்திற்கான சிறந்த தரப்படுத்தப்பட்ட நடைமுறைகள் ஆகிய நான்கு நிறுவனங்களும் நாட்டில் உணவு பாதுகாப்பு அமைப்பை நிறுவுவதற்கான அனைத்து ஆதரவுகளையும் வழங்க தயாராக உள்ளன என்றார்.